நடிகர் vijay மற்றும் அவரோட அரசியல் வருகை விமர்சனம் செய்து நாட்டுப்புற பாடகர் கோவன் பாடிய ஒரு பாட்டு தான் இப்போ சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் பத்தாம் தேதி சர்வதேச மனித உரிமை நாள் கடைபிடிக்கப்படும். மனித உரிமைகள் மீறப்படுறதையும் மனித உரிமைகளை காக்கும் நோக்கத்திலும் இந்த நாளானது அனுசரிக்கப்படுது. இந்த நிலையில இந்த நாள்ல தான் சர்வதேச மனித உரிமை நாள் கருத்தரங்கம் ஒண்ணுல நாட்டுப்புற பாடகர் கோவன் பாடிய பாட்டு வைரலா போயிட்டு இருக்கு. அது இப்போ சோசியல் மீடியால வேகமா பரவிட்டு இருக்கு. இந்த பாடல் மூலம் பாடகர் கோவன் நடிகர் vijay மற்றும் அவரோட அரசியல் வருகையை பயங்கரமா விமர்சனம் செய்திருக்காரு. நடிகர் vijay நடித்த படத்தோட பேரையும் நடிகர் விஜயும் ஒப்பிட்டு பயங்கரமா விளாசி இருக்காரு அவரோட பாடல் வரிகளால. இந்த பாடல் தான் தமிழக வெற்றி கழக தொண்டர்களையும் vijay ரசிகர்களையும் பயங்கர கோபத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சிக்கு எதிராக ஒருத்தர் வந்து பேசினார்னா அத அந்த கட்சிக்கு எதிர்கட்சிகளா இருக்கிற எல்லாருமே ஷேர் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் இப்போ திமுக அதிமுக ரெண்டு தரப்பினரும் vijay பத்தி கோவன் பாடின அந்த பாட்டல சமூக வலைத்தளங்கள்ல பரப்பிட்டு இருக்காங்க. அந்த பாடல்ல ஒரு சில முக்கியமான வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. அந்த வரிகள் என்னன்னா, தொட்டபெட்டா ரோட்ல முட்டை பரோட்டா தின்னாரு, ரஞ்சிதமே ரஞ்சிதமே குத்தாட்டம் போட்டாரு, திராவிட கொள்கை பேசி நடித்தாரு எம்ஜிஆர், தளபதி படத்துல எந்த கொள்கையை உதிர்த்தாரு? நியாயமான கேள்வி தானே. எம்ஜிஆர் அவரோட படத்துல திராவிட கொள்கையில அதிகம் பேசியிருப்பாரு. ஆனா இது வரைக்கும் தளபதி அந்த மாதிரி எந்த கொள்கைகளை பேசியிருக்காரு? சிகரெட் பிடிக்கிறது, குடிக்கிறது, இதை மட்டுமே தான் வந்து vijay தன்னோட ரசிகர்களுக்கு ஒரு கொள்கையா கொடுத்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வர வரிகள் தான் இன்னும் அதிகமான ஒரு ஆழமான ஒரு கருத்தை சொல்லுது. அனிதா இறந்த போது எங்க போனீங்க சிவகாசி, நீட் தேர்வு எடுத்த போது என்ன செஞ்சீங்க பகவதி, ஸ்டெர்லைட் போராட்டம் அப்போ எங்க போனீங்க துப்பாக்கி, டெல்லி போராட்டம் தெரியுமாங்க பக்ரி, அட முதல்வர் கனவு இருக்கட்டும் உங்க முதுகை பாருங்க போக்கிரி, உஷாரு உஷாரு தவெக உஷாரு, உஷாரு உஷாரு தவெக உஷாரு அப்படின்ற அந்த வரிகள் விஜயோட அரசியல் வருகையும் அவரோட கொள்கைகளையும் பயங்கரமா போட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருக்கு. நாட்டுல இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இந்த பிரச்சனைகள்லாம் vijay கண்ணுக்கு தெரியல. அவர் கண்ணுக்கு தெரியிற ஒரே பிரச்சனை திமுக மட்டும்தான். இந்த பாடல் வரிகளை சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தியாவது vijay இது வரைக்கும் பேசியிருப்பாரா? அதை பத்தின அறிவாவது அவருக்கு இருக்கா? யாரும் எழுதி கொடுக்கறத பேசிட்டு போறது அரசியல் கிடையாது. அரசியல் இறங்குறதுக்கு முன்னாடி அதை பத்தின புரிதல் முதல்ல இருக்கணும். களத்துக்கு வர்றவரே யோசிக்கிறவரு அதை பத்தின புரிதல் எல்லாம் எப்படி வச்சிருப்பாரு? இப்போ இந்த பாடல் வரிகள் தான் தவெகவினரை பயங்கரமா கோவப்படுத்தியிருக்கு. இந்த பாட்டை பாடியிருக்கிற கோவன் நாட்டுப்புற பாடகர். அவர் வந்து ஒரு சமூக செயல்பாட்டரா எல்லோருக்கும் பரிச்சயமானவர் தான். இவர் தஞ்சாவூர்ல பிறந்தவர். இதற்கு முன்ன ரெண்டாயிரத்தி பதினைந்து காலகட்டத்துல மதுவிலக்கு போராட்டங்களை தொடர்ந்து பங்கேற்ற ஒரு சமூக பொறுப்பாளர். இவர் மதுவிலக்கை பத்தி ஒரு பாட்டை பாடினாரு. அப்போ தமிழக முதல்வரா இருந்தவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா. மூடு டாஸ்மாக மூடு அப்படிங்கிற அந்த பாடல் மூலமா அதிமுகவை பயங்கரமா விமர்சனம் செய்தாரு கோவன். உடனடியா ஜெயலலிதா அம்மையார் என்ன பண்ணாங்க, அவரை கைது செய்து அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க. அந்த அரெஸ்டுக்கு தமிழகம் முழுக்க பயங்கர எதிர்ப்பு கிளம்பியது.
பாடகர் கோவன் அப்போ தேச துரோக சட்டத்துல கைது செய்யப்பட்டாரு. இது ஜெயலலிதா அம்மையாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை தான் சம்பாதிச்சு கொடுத்தது. ஜெயலலிதா அம்மையாரை விமர்சித்து பாடல் பாடினா தேச துரோக வழக்கு போடுவீங்களா, இது நியாயமா அப்படின்னு பொதுவான ஊடகங்கள் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதே நேரம் இப்போ தமிழகத்துல திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல கோவன் என்ன நடந்தாலும் அதை கண்டுக்கிறது இல்ல. இப்ப மட்டும் எதுக்கு வந்து vijay விமர்சிக்க வராரு அப்படிங்கிறது vijay ரசிகர்களோட கேள்வியா இருக்கு. திமுக ஆட்சி நடக்கும்போது மட்டும் இவர் பேச மாட்டாரு. திமுக ஆட்சிக்கு எதிராக செயல்படுற யாரா இருந்தாலும் சரி அவங்கள பத்தி விமர்சனம் செய்து பாட்டு எழுதுறதுதான் இவரோட வேலை அப்படின்னு vijay ரசிகர்கள் இன்னொரு பக்கம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா கள்ளக்குறிச்சியில மது குடித்து அறுபதுக்கும் அதிகமானவர்கள் செத்த போது கோவன் எங்க போனாரு? எல்லாத்தையுமே விட கோவன் ஒரு திமுக ஆதரவாளர். அதனாலதான் அவர் கள்ளச்சாராய பலியை கண்டுக்காம இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் ஒரு பாடல் வெளியிட்டு இருந்தாரு. அந்த பாடல் திமுகவோட திட்டங்கள்ல புகழ்ந்து பாஜக விமர்சனம் செய்து இப்படி திமுகவுக்கு ஆதரவாவே வந்து அவர் செயல்பட்டு வராரு. ஏதோ போனா போதுங்கிறதுக்காக டாஸ்மாக மூட முடியுமா அப்படிங்கிற அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. அதாவது இவர் பொதுப்படையான ஆளுன்னு காட்டிக்கிறதுக்காக அந்த ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். முழுக்க முழுக்க திமுக ஆதரவாளரா இருக்க கோவன் திமுகவை மொத்தமா எதிர்க்கிற விஜய விமர்சனம் பண்ணாம என்ன பண்ணுவாரு? சமூக பொறுப்பாளர்னா எல்லாரையும் பொதுவா தானே கேள்வி கேட்கணும். vijay மட்டும் கேட்கிறாருன்னா இப்ப அவர் சமூக பொறுப்பாளர்னு சொல்லிக்கிற அளவுக்கு தகுதியே இல்லையே அப்படிங்கிறது vijay ரசிகர்களோட விமர்சனம். இப்படி சோசியல் மீடியா முழுக்க திமுகவினரும் தவெகவினரும் மாறி மாறி கருத்து மோதல்களை ஈடுபட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள இந்த மோதல்கள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.